ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவ அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சக. குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற பங்குனி மாத பலன். நம்ம தொடர்ந்து குரு சுக்ரன் டிவில ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே குரு வாரிசு நீங்கள் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் எனக்கு ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் என்னுடைய சே எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த குரு சுக்ரன் டிவில இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக பங்குனி உத்திரம். இந்த மாசத்துலங்கிறது பங்குனி உத்திரம். எல்லா கோயில்லையும் பாருங்க, ரொம்ப விசேஷமாக இந்த பங்குனி உத்திரம் நடக்கும். முருகன் கோயில்ல எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா விசேஷமாக இந்த கோயில்கள் சிறப்பாக நடக்கும். இந்த மாசத்துல ஒரு நான்கு மூர்த்தங்கள், சுப மூர்த்தங்கள் இருக்கு. அதாவது பங்குனி மாசம் ஏழாம் தேதி புதன்கிழமை வளர்பிறை மூர்த்தம். எல்லாரும் இந்த வளர்பிறை மூர்த்தம் பார்ப்பாங்க. இந்த மூர்த்தத்துல சுபகாரியம் பண்றது சிறப்பாக இருக்கும். பதினோராம் தேதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப மூர்த்தங்கள் வருது, சுபகாரியத்துக்கு வந்த மூர்த்தம். அடுத்து பதினாலாம் தேதி ஒரு சுப மூர்த்தம் வருது, தேய்பிறை மூர்த்தமாக இருக்குது. இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, இருபத்தி மூணாம் தேதி ஒரு மூர்த்தம் வருது. ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல ரெண்டு நாலு ஐந்து மூர்த்தங்கள் சுபக மூர்த்தங்கள் இந்த மாதத்துல உண்டு. இது சுபகாரியம் பண்ணிக்கிறது மிக சிறப்பான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். இப்ப இந்த பங்குனி மாசத்துல இந்த பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை தொடர்ச்சியாக கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. பொதுவா மேசராசியில பிறந்துட்டா அதை எப்படி உங்களுடைய குணங்கள் இருக்கும்? பயங்கரமான தைரிய குணம் இருக்கும் மேசராசி என்பவர்கள்ட்ட. எதுலையுமே தைரியத்தை விட மாட்டாங்க. தைரியம் நின்று ஜெயிக்கக்கூடிய குணம் மேசராசிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் மேசராசி என்பர்கள். ஏன் மதிப்பு மரியாதை பார்ப்பாங்க? ஏன்னா உங்களுடைய ராசியில யார் உச்சமாகிறாரு? சூரிய பகவான் உச்சமாகிறாரு. அப்ப எல்லாத்தையுமே வழி நடத்தக்கூடிய நபர்கள் மேசராசி என்பர்கள்.
இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசிக்காரங்க. இது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மனசுக்குள்ள நிறைய இருக்கும். மேஷத்துல பிறந்துட்டா மட்டும் விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய குணமும் மேசத்துக்கிட்ட தாங்க நிறைய இருக்கும். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாருங்க. மேசராசி எது வந்தாலும் சரி கலங்க மாட்டாங்க. கலங்காம என்ன ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் யார்கிட்ட இருக்குன்னா மேஷத்துக்கிட்ட தான் இருக்கும். நீங்க கோழையிலே கிடையாதுங்களா. மேசத்துல வந்தா கோழையா இருக்கக்கூடாது, வீரானதான் இருக்கணும். அந்த எண்ணம் மேசத்துக்கிட்ட கண்டிப்பா இருந்தே தீரும். மேசராசில பிறந்துட்டாவே ஒரு தன்மானமா வாழுவாங்க, தைரியமா வருவாங்க, நல்ல ஒரு புத்திசாலி குணம் இவங்ககிட்ட மேசராசின்னு பட்டு நிறைய பேர்கிட்ட இருக்கும் பாருங்க. இவங்க ஒரு லட்சியத்தினுடைய ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் நம்பி வந்துட்டா இவங்க மாதிரி யாரும் உதவி பண்ண முடியாது. மேசராசின்பர்கள்ட்ட வீரமானவங்க, விவேகமானவங்க. இவங்க எதுலையுமே ஒரு யார்ட்டையும் தலை குனிஞ்சு போக மாட்டாங்க. தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய நின்று வாழக்கூடிய நபர்கள் மேசராசி என்பர்கள். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பங்குனி மாத பலன் நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றாங்க மேசராசி என்பவர்கள். நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. என்னோட வீடியோ எல்லாமே பாருங்க, நம்முடைய ஆன்மீக சிந்தனை எல்லாமே இங்கே கோவில் ஸ்தலத்தான பதிவு பண்றோம். நம்முடைய சேனலை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. எது வந்தாலும் சரி அந்த பாதிப்பை நம்ம எப்படி எதிர்கொள்ளணும். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நம்ம இந்த கலியுகத்துல பார்த்தோம்னா ஒவ்வொருத்தருக்குமே அந்த ஒரு கர்ம வினை கண்டிப்பா இறைவன் கொடுத்திருப்பாரு. அது எப்ப வரும்? அந்த நேர காலங்க தசாபுத்தி வரும்போது வரும். அதனால உங்க விதிஜாதனை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த பலனை எடுங்க நான் சொல்றேன். ஏன் சொல்றேன்னா நம்ம உடம்புல ஒன்பது கிரகங்கள் இயங்குது. அதுல எந்த கிரகங்கள் யோகமான கிரகமோ அது யோகமான திசை வந்தா இப்ப யோகமான பலனை கொடுக்கும். எது அவயோகமான கிரகமோ சரியில்லாத அமைப்புல இருக்கும் அந்த தசாபுத்தி வரும்போது அங்கே பிரச்சனை கொண்டு காட்டும். அப்போ அதுக்கு ஏத்தாப்புலதான் இந்த கோச்சார கிரகம் பலன் கரெக்டா வரும். இல்லைன்னா இங்க சரியா இருக்காது. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லி ஒரு பொது பலனா பாருங்க, நம்ம நம்ம உடைய பிறப்பு ஜாதகம் கம்பேர் பண்ணி பாத்துக்குங்க அப்படின்னு எல்லா வீடியோலும் கொடுப்போம். ஏன்னா சில பேர் இது ஃபுல்லா என்ன சொல்றாங்க, சில பேர் பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாருங்க, கரெக்டா வரும். இப்ப மேசராசிக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறா, இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம் ஃபுல்லாவே. இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்வோம்? அப்போ உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மேச ராசியில. அடுத்து பார்த்தோம்னா ஆறாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார் கன்னிகா ராசியில. அடுத்து பதினோராம் பாவத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சஞ்சாரம் செய்வாங்க கும்ப ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல ஒரு நாலு கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க. நல்லா பாருங்க, சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், ஒரு நான்கு கிரகங்கள் ஒரே பாவத்தில் சஞ்சாரம் செய்வார். இதுல சுக்கிர பகவான் மட்டும் பங்குனி மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் தான் அவர் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. அது மட்டும் லாபத்துலதான் அவர் இருக்கிறார்.
அப்ப இந்த எதிர்காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ராசி அதிபதியே லாபத்துல தான் போய் உட்காந்துருக்காரு பாருங்க. செவ்வாய் பதினோராம் பாவத்துல, அதுவும் சனி பகவானோட சேர்ந்து நட்பு கிரகத்தோட சேர்ந்து. அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? பயங்கரமான இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு பாருங்க. எதிர்பார்த்ததோட டாப்பான ஒரு பொசிஷனை கொடுப்பாரு. என்னை பொறுத்தவரை இந்த பங்குனி மாசம் வரையும், பங்குனி மாசம் வந்துட்டாவே நீங்க ஒரு தைரியமான சிந்தனை வந்துருக்கணும். ஆல்ரெடி நான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்திருப்பீங்க, கோழையா இருந்திருக்க மாட்டீங்க. ஒரு தைரியமான குணம் உங்களுக்குள்ள வந்திருக்கணும். இனிமே வரும், நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே கொடுப்பார். இனிமே நீங்க ஒவ்வொரு ஸ்டெப்பும் வைக்கக்கூடிய ஸ்டெப் எல்லாமே வீரமான ஸ்டெப்பு, ஒரு வெற்றியான ஸ்டெப்பை நோக்கி போறீங்க, பாத்துக்கோங்க. மேசத்துல பிறந்தவங்க இனிமே எதுவுமே தன்னம்பிக்கை விட்டுறாதீங்க. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று அடிங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியா ஜெயமா மாறும், பாத்துக்கோங்க. மேசராசியை பொறுத்தவரை இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டாந்து காட்டுது. அப்ப அதை பயன்படுத்திக்கணும். ஏன்னா மேசராசிக்கு கண்டிப்பாக யாருக்கா இருந்தாலும் சரி பாருங்க, உத்தியோகஸ்தானமா இருக்கட்டும் இல்ல தொழிலா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை தள்ளப்பட்டிருப்பாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கல. ஒரு இடமாற்றங்கள், வேலை உத்தியோகத்துல, தொழில பிரச்சனைகள், கணவன் மனைவியில ஒரு மன வருத்தங்கள், மேசராசி என்பவர்களுக்கு நிறைய கணவன் மனைவி சார்ந்த விஷயம் சரியில்லாத அமைப்புகள். அதே மாதிரி பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாச்சும் ஒரு கலகங்கள் கண்டிப்பா இருந்திருக்கும். வீட்டுல, இடத்துல, பூமியில ஏதாச்சும் ஒரு கலகங்கள், கடன் பிரச்சனை, நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமா கொடுத்துருப்பாரு. நீ எங்கே போய் லோன் கடன் கடன் கிடைச்சிருக்காது. தொழில் சார்ந்த விஷயம் ஒரு மந்தமா போறது, ஒரு சில பேருக்கு தொழில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபத்தை கொடுக்காம போறது, இது மாதிரி ஒரு சில தடைகளை நிறைய பேர் கொடுத்துருப்பாரு. நிறைய செலவு குடும்பத்துல நிறைய கொடுத்துருப்பாரு. குரு யாருக்கெல்லாம் ஜாதகத்துல சரியான அமைப்புல இல்லையோ, இது ஒரு வருஷமா இவங்களுக்கு வருமான இன்கம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இருந்திருக்காது. விரயத்தை கொண்டாந்து காட்டிக்கிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஒரு இடத்த மாத்திக்கிட்டே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எதுவுமே ஒரு நிரந்தரமான ஒரு அமைப்புல இல்லாம ஒரு ஒரு மைண்ட் செட் இல்லாம நிறைய பேர் இருந்துகிட்டே இருந்திருப்பீங்க பாருங்க. இது எல்லாமே மேசத்துக்கு இருந்துக்கு இருந்திருக்கும். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, மனைவி, இது எல்லாமே ஒரு சில தடையில கொடுத்துருப்பாரு. இனிமே எப்படி கொடுக்க போறாருன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யோகமான டைம் அவருக்கு பார்த்துக்கும். என்னை பொறுத்தவரையும் இனிமே நீ எடுத்துக்கிற விதம் தான். எதுலையுமே தைரியம் நின்று ஜெயிக்கக்கூடிய எண்ணம் வந்துட்டா உங்களுக்கு எண்ணம் வந்துட்டாவே நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா ராசி அதிபதி பதினோராம் இடத்துல போய் பலமாகறாருங்க. என்னுடைய முதல் பலமே முதல் பலனே வருமான இன்கம் பயங்கரமா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி தான் ஃபர்ஸ்ட். மேசத்துல இந்த பங்குனி மாசத்துல நல்லா லாப இன்கம் கண்டிப்பா வரும். தொழில் பண்ணாதவங்களும் தொழில் பண்ணுங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. மேச ராசிக்கு எந்த ஒரு தொழில்னாலும் சரி லாபங்கள் உண்டு. லாபத்தை வப்பாரு. லாபஸ்தானத்தை செவ்வாய் போய் ஏறாருங்க உங்களுக்கு. அப்ப இங்க லாபத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்ப வெளிநாடு வெளியூர் பிசினஸ், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் எல்லாமே டாப்பா கொண்டு போவார்.
வண்டி வாகன பிசினஸ், ரியல் எஸ்டேட் பிசினஸ், மண் சம்பந்தப்பட்ட பிசினஸ், எலக்ட்ரானிக் வேலை தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், எலக்ட்ரிக்கல் சம்பந்தமா உள்ள இரும்பு சம்பந்த துறை எல்லாமே லாபத்தை கொடுப்பார். மேசராசிக்கு நான் இனிமே தடை இல்லை. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஜாத தசாபதியை பார்த்துட்டு ஆரம்பிக்க சூப்பரா கொண்டு போவார். வேலை உத்தியோகம் இடம் மாத்தணும் அந்த பிளான் வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பா மாறிடுவீங்க. ஆனா ஆறாம் வீட்டு தான் பன்னெண்டாம் மாதம் போய் போறாரு. அப்ப வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்களும் ஒரு இடத்த மாத்த போறாங்க. இங்க லோக்கல்லையும் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இடத்த மாத்த போறாங்க. அப்ப உள்நாடு வெளிநாடு ரெண்டு பேருக்குமே இட வேலை இடமாற்றம் கண்டிப்பா வருது. எல்லா கிரகமும் வேலை உத்தியோகஸ்தானத்தை பாக்குறாங்க. அதனாலதான் நீங்க வேலைக்கு மாற போறீங்கன்னு நான் சொல்றேன். வேலை கொடுத்த அதிபதி புதன் தான் உங்களுக்கு வேலை உத்தியோகத்துக்கு அதிபதி. அவரே போயிட்டு நேரா பாருங்க, பன்னிரெண்டாம் பாவத்துல இருந்து நேரா உங்க ராசியை பாக்குறாரு. ஏழாம் பார்வையா சுக்கிர பகவானும் பாக்குறாரு. ஏழாம் வீட்டு அதிபதி, ரெண்டாம் வருமானத்துக்குள்ள அதிபதி. அப்ப வேலை உத்தியோகத்துல ஒரு சிறு இடமாற்றத்தை நீங்க பண்ணுவேன்னு சொல்லி காட்டுறாரு. அப்ப மேசத்துக்கு என்னை பொறுத்தவரையும் ஒரு இடமாற்றம் வரப்போகுது வேலை உத்தியோகம் சம்பந்தமாக. நிறைய பேர்கிட்ட கணவன் மனைவிட்ட நிறைய ஒரு பயங்கரமான பிரச்சனைங்க. அந்த பிரச்சனை இப்ப முடிவு சொல்லிடுவாரு. இப்ப நல்ல ஒரு முடிவா சொல்லுவார் பாருங்க. கணவன் மனைவி பிரச்சனை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு நிறைய ஒரு தடையில கொண்டாந்து கொடுத்துருப்பாரு. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஜாமீன் கையெழுத்து போறதெல்லாம் கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. அதாவது மேசராசி நான் பொதுவா சொல்றேன். கரெக்டா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கணவன் மனைவி நீங்க எல்லாருமே விட்டு கொடுத்து போங்க, அதான் உங்களுக்கு நல்லா இருக்கும் இந்த காலகட்டம் மட்டும். மற்றபடி பார்த்தா உங்களுக்கு எந்த ஒரு தடையுமே வராது. படிப்பு கல்வி எக்காரணமும் தடைப்படாது. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் மாணவ மாணவிகள் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள், வரக்கூடிய எக்ஸாம்லாம் நல்லா எழுதுவீங்க. நல்ல ஒரு ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். என்னை பொறுத்தவரை அரசாங்க வேலைக்கு எழுதக்கூடிய ஒரு வேலையில எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டேன்னு ஒரு எக்ஸாம் எழுதிட்டு கிடைக்கணும்னா கண்டிப்பா கிடைச்சிரும். அப்ப அரசாங்க சம்பந்தப்பட்ட ஊழியர்கிட்ட அனுகூலம் கிடைக்கும். அரசாங்கம்லாம் நிறைய உதவிகள் என்னை பொறுத்தவரை மேச ராசிக்கு வருங்க. பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். மெயினா வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ நீங்க வாங்க போறீங்க, அது கன்ஃபார்மா நடக்கும். இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் நான் மேச ராசிக்கு சொல்றேன். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க ஒரு விஷயத்துல பணத்தை போட போறீங்க, அது மூலம் உங்களுக்கு பணம் வரப்போகுது. நல்ல ஒரு லாபத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அதே மாதிரி எங்கே போய் நீங்க லன் கடன் லோன் கேளுங்களேன், எங்கே வாங்க கிடைக்கும், எந்த பேங்க்லையும் கிடைக்கும் உங்களுக்கு லோன் சார்ந்த விஷயம். தொழில் பண்ண கேட்குறீங்கன்னா கண்டிப்பா கொண்டாந்து கொடுத்துருவாரு. உடம்பு பிரச்சனை நிறைய மருத்துவ செலவு இருந்துச்சு, அந்த மருத்துவ செலவு நம்ம இருக்காது. மருத்துவ செலவுனா குறைஞ்சு நல்ல ஒரு கொஞ்சம் கொஞ்சமா நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை என்னை பொறுத்தவரைக்கும் கொடுக்குறாரு. அப்ப மருத்துவ செலவு உங்களுக்கு கிடையாது. அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசியல் ஃபீல்டு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி லாபம், அதாவது லாட்ரி யோகம். நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து கேட்குற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல போய் சுக்கிரன் சேராருங்க, போய் உச்சமாகற போறாங்க. அப்ப வெளிநாட்டுல உள்ளவங்கலாம் பாருங்க, லாட்ரி யோகம் மிகப்பெரிய யோகம் வரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட யோகம் மேசராசிக்கு இருக்குது. பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நான் சொல்றேன், கண்டிப்பா அந்த யோகத்தை கொடுப்பாரு. மருத்துவத்துறை சூப்பராக இருக்கும். போலீஸ் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிட சொந்த சம்மந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எலக்ட்ரானிக் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில உள்ள நபர்கள், இதுக்கெல்லாம் நல்ல லாபங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா வருது. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சூப்பரா இருக்கும். கமிஷன் பிசினஸ் எல்லாமே பாருங்க. மளிகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், அழகு சாதன பொருட்கள் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு யோகங்கள் வருது. ஆயில் சம்பந்தப்பட்ட துறையில உள்ள ஒரு நபர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில உள்ள நபர்கள், மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட துறைகள் எல்லாமே பாருங்க பட்டையை கலப்புவாங்க இந்த வரக்கூடிய இந்த பங்குனி மாசத்துல. எல்லாமே வெளி பழக்க வழக்கம் உங்களுக்கு பிரம்மாண்டமா இருக்கும் பாருங்க. நல்ல ஒரு எதிர்காலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். பூர்வீக சொத்துல கண்டிப்பா எல்லாத்துக்கும் பிரச்சனை அது அந்த பிரச்சனையுமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக கொடுக்குறார். பொருளாதாரம் எதிர்பார்த்ததோட டாப்பா கொண்டு போவார். இந்த மேசராசி என்னென்னலாம் கஷ்டப்பட்டீங்களோ இந்த ஒரு வருஷமாக, அந்த கஷ்டத்துக்கு இனிமே கொஞ்சம் கொஞ்சமா நல்லா பண்ண பாக்குறீங்க. இது கொஞ்சம் ஒரு பிப்ரவரி மாசம் தான் கொஞ்சம் கொஞ்சமா நல்லதா வருது உங்களுக்கு. அப்ப இனிமே எதிர்காலத்தை நல்லபடியா கண்டிப்பா ஒரு சேஞ்ச் பண்ணி கொடுக்குறாரு. கண்டிப்பா அதை பயன்படுத்திக்கிங்க. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்கு போயிடுவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம். இதுல பிறந்துட்டா பாருங்க, நிறைய பிடிவாத குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும் பாருங்க. ஒரு விஷயத்தை நினைச்சா கண்டிப்பா அந்த விஷயத்தை பிடிவாதமா அடையணும் அப்படிங்கிற சிந்தனை அஸ்வின்ல பிறந்துட்டா கண்டிப்பா உண்டு. ஒரு தன்மானத்தை பார்ப்பாங்க, ஒரு மதிப்பு மரியாதை பார்ப்பாங்க, ஒரு அந்தஸ்தை பார்ப்பாங்க, கௌரவத்தை பார்ப்பாங்க. இந்த எண்ணம் எல்லாம் அப்படியே இருக்கும். இவங்க எப்போதுமே தனிமையை ரொம்ப விரும்புவாங்க. ஷார்ட்டா தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். இவங்க எல்லாமே பாருங்க, நம்ம எதிர்காலம் சூப்பரா இருக்கு. எதை எடுத்தாலுமே பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வருது. இனிமே வேலை உத்தியோகம் சந்தோஷம் நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. எங்க போய் கடை கட்டாலும் கடன் உதவி உடனே கிடைக்கும் உங்களுக்கு. வேலை உத்தியோகம் வருமானம் இன்கம் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமணத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே மாதிரி பாருங்க, வேலை உத்தியோகம் சந்தோஷம் வெற்றியை கொடுக்கும். தொழில் நல்ல ஒரு மாற்றம் கொடுக்கும். இனிமே எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே மிகப்பெரிய வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலையுமே நிறைய ஆசைகள் நிறைய இருக்கும் லைஃப்ல. இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய மனசுக்குள்ள ஆசை ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய ஆசை எல்லாமே அனுகூலமா அமைப்பது பாருங்க. உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் போகணும்னா கண்டிப்பா போவீங்க. கலை இசையில ரொம்ப நீங்க இருப்பீங்க பாருங்க. உணவு சம்மந்தப்பட்ட துறை, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை, வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றம் வருது உங்களுக்கு. நண்பர்கள் பழக்க வழக்கம் இது எல்லாமே பயங்கரமா ஒரு ஒரு வெற்றியை கொடுப்பார். இருந்தாலும் இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதாவது இந்த பதினேழாம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே ஜாமீன் போறதை ரொம்ப தவிர்த்தணும். யாரு? பரணிஸ்தல பிறந்தவங்களுக்கு வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. தொழில ஒரு மாற்றத்தை கொடுப்பார். படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பு கல்வி சூப்பரா கொண்டு போவார். இனிமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை சிறப்பா அமைச்சு கொடுக்குறார். அதுவும் இந்த பரணியத்துல பிறந்தவங்களுக்கு தரணி ஆளக்கூடிய திறமை கண்டிப்பா வந்துடும். இனிமே எதிர்காலத்தை பத்தி நீங்க கவலைப்படணும்னா எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாறும். அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலயுமே பாருங்க, ஒரு தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்கள் கார்த்திகை பிறந்துட்டா இதுலயுமே பாருங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க தன்னுடைய குடும்பத்தை, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். கார்த்திகை பிறந்துட்டாவே ஃபேமிலி எடுத்து இவங்க தான் ரன் பண்ணுவாங்க. குடும்ப தலைவராக இவங்க தான் இருப்பாங்க. ஒரு தன்மானத்தோட, ஒரு ஒழுக்கமான ஒரு குணம், ஒரு தலைமை பொறுப்போட இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த கார்த்திகை தான். இப்ப இவங்களுக்கு என்ன சொல்றாருன்னா, எடுத்தவொடனே என்ன சொல்றாருன்னா, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை சரி பண்ணி கொடுக்குறாரு. இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், பூமி சம்பந்தம் வாங்குற யோகம் வருது. வண்டி, வாகனம், பூமி எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. அது மாதிரி அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள்லாம் வெளியில வேலை கிடைக்கும் கண்டிப்பாக. வெளிநாடு, வெளியூர் நிறைய பேருக்கு வரும் பாத்துக்கோங்க. வீடோ இடமோ வாங்குறோ பூமியோ வாங்குற யோகம் கண்டிப்பா உண்டு. அரசியல் அது மூலமா நிறைய அனுகூலங்கள் கண்டிப்பா கிடைக்கும். தொழில்ல ஒரு சிறு இடமாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. உத்தியோகத்திலே என்னை பொறுத்தவரையும் ஒரு இடமாற்றம் கண்டிப்பா வருது. அப்ப நிறைய ஒரு மாற்றம் கம்மினா பெண்களுக்கு சாதிக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் இந்த கார்த்திகை பிறந்தவருக்கு இந்த டைமிங் பாருங்க, நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, அந்த commission business, real estate business, அதாவது இந்த நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாமே நல்லா லாபத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க. கார்த்திகை பிறந்தவங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு உங்களுக்கு தேடி வருது. கணவன் மனைவி ஒற்றுமையெல்லாம் பாருங்க, இனிமே நல்லா இருக்கும். குழந்தை பையன்லாம் குழந்தை பையன் கண்டிப்பா கிடைச்சிரும். குடும்பத்துல பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும். எங்க போய் நீங்க கடன் கட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைச்சிரும். என்னை பொறுத்தவரையும் படிப்பு கல்வி, அரசாங்கம் மூலம், அரசியல் மூலம் நிறைய ஒரு அனுகூலங்கள் கண்டிப்பா உண்டு. வரக்கூடிய பங்குனி மாத பலன் மேசராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமை.